ரத்னம் தலைப்புச் செய்திகள் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் மக்களவையில் தற்போது நடைபெற்று வருகிறது நாட்டின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மேலும் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளாா் இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவைகள் தற்போது சீரடைந்து வருவதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார் பங்களாதேஷ் நீதிமன்றம் தமக்கு எதிராக அளித்த தீர்ப்பு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார் தாய்லாந்து பாரா சைக்கிளிங் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது இனி விரிவான செய்திகள் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் மக்களவையில் தற்போது நடைபெற்று வருகிறது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு மணிஷ் திவாரி இந்த விவாதத்தை தொடங்கி வைத்து உரையாற்றி வருகிறார் இந்த விவாதத்தின் முடிவில் மத்திய சட்டத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன்ராம் மெஹ்வால் பதிலளிக்க உள்ளார் நாட்டின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மேலும் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளாா் புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ இதனை தெரிவித்தார் மக்களின் வாழ்க்கையை எளிதாக்கி அவர்களுக்கு எவ்வித சிரமமும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தியதாக அவர் குறிப்பிட்டாா் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளையோருடன் எப்போதும் தொடர்பில் இருக்குமாறும் பிரதமர் கேட்டுக் கொண்டதாக திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார் முன்னதாக கூட்டத்தின் தொடக்கத்தில் பீகார் தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி கட்சிகள் சார்பில் பிரதமருக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவைகள் தற்போது சீரடைந்து வருவதாக சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார் மக்களவையில் கேள்வி நேரத்திற்கு பின்னர் இதனை தெரிவித்த அவர் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு கட்டணத் தொகை முழுமையாக திருப்பி அளிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார் பயணிகளின் உடைமைகளும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார் விமான போக்குவரத்து துறையில் இந்தியா வேகமாக வளர்ச்சி கண்டு வருவதாகவும் வரும் காலத்தில் உள்நாட்டு விமான போக்குவரத்தில் அதிக முதலீட்டுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்தார் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியா காந்தியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு மோடி உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திருமதி சோனியா காந்தி நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழ வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார் தமிழக முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திருமதி சோனியா காந்தியின் தன்னலமற்ற பொதுவாழ்வு பயணம் அனைவருக்குமான இந்தியாவை நோக்கிய கூட்டு முயற்சிகளை வலுப்படுத்தும் என்று கூறியுள்ளார் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக ஊழல் உள்ளதாக ஐநா பொதுச்செயலாளர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார் சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தையொட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் இளையோரின் கனவு மற்றும் நம்பிக்கையை பாதிக்கும் வகையில் ஊழல் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் இளையோருக்கான சிறந்த எதிர்காலத்திற்காக ஊழல் இல்லாத உலகை உருவாக்க வேண்டுமென்றும் அனைவரும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமென்றும் திரு ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் உடல் பருமன் பிரச்சினைக்கு காண மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார் ஹரியானாவின் பஞ்ச்குலாவில் நடைபெற்று வரும் சர்வதேச அறிவியல் திருவிழாவின் குழு விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர் தகுதியற்ற மருத்துவர்கள் மற்றும் உணவுக்கலை நிபுணர்கள் இப்பிரச்சினையை மோசமாக்கிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளாா் போலியான கலை நிபுணர்கள் தவறான தகவல்களை கூறி பாதிப்புகளை அதிகரிக்க செய்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார் உடல் பருமன் பிரச்சினை உடல் அழகு சார்ந்தது மட்டுமல்ல என்று கூறிய திரு ஜிதேந்திர சிங் இப்பிரச்சினையை அறிவியல் ரீதியாக கையாள வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார் கேரளாவில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது முதல்கட்டமாக திருவனந்தபுரம் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் அடங்கிய ஐநூற்று தொன்னூற்று ஐந்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது மூன்று மாநகராட்சிகள் முப்பத்தொன்பது நகராட்சிகள் மற்றும் நானூற்று எழுபத்தோரு கிராம பஞ்சாயத்துகள் எழுபத்தைந்து ஊராட்சி ஒன்றியங்கள் ஏழு மாவட்ட ஊராட்சிகளுக்கான பிரதிநிதிகள் இத்தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படவுள்ளனர் மத்திய இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி திருவனந்தபுரத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசி தரூர் மாநில பிஜேபி தலைவர் திரு ராஜீவ் சந்திரசேகர் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு சதீசன் உள்ளிட்டோரும் இத்தேர்தலில் வாக்களித்தனர் எஞ்சியுள்ள மாவட்டங்களில் இரண்டாம் கட்டமாக நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது இரண்டு கட்டங்களிலும் பதிவாகும் வாக்கு எண்ணிக்கை வரும் பதிமூன்றாம் தேதி மேற்கொள்ளப்படும் பங்களாதேஷ் நீதிமன்றம் தமக்கு எதிராக அளித்த தீர்ப்பு ஒருதலை பட்சமானது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார் மின்னஞ்சல் வாயிலாக அவர் அளித்துள்ள பேட்டியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத சுயநல அரசியல்வாதிகள் பங்களாதேஷின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை முடக்க முயற்சிப்பதாக குற்றம் இத்தகைய அரசியல்வாதிகள் தங்களது சுய லாபத்திற்காக நீதிமன்றங்களை பயன்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் தமக்கு நெருக்கடி ஏற்பட்ட போது அண்டை நாடான இந்தியாவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியும் அளித்த ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திருமதி ஷேக் ஹசீனா கூறியுள்ளார் கடற்படை வீரர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்ப ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கடற்படை கிழக்கு பிராந்திய தளபதி வைஸ் அட்மிரல் சஞ்சய் பல்வா வலியுறுத்தியுள்ளாா் தமிழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை விமான தளத்தில் ஹெலிகாப்டர் பைலட் பயிற்சியை நிறைவு செய்த வீரர்களிடையே பேசிய அவர் நவீன போர் உதவிகளை வீரர்கள் அறிந்து கொள்வது அவசியம் என்றார் நவீன ரேடார்கள் பயன்படுத்துவதற்கான பயிற்சி அரக்கோணத்தில் வழங்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார் முன்னதாக வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பையும் அவர் பார்வையிட்டார் பயிற்சி காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகளையும் வைஸ் அட்மிரல் சஞ்சய் பல்வா வழங்கினார் ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது ரிக்டர் அளவில் ஏழு புள்ளி ஐந்தாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் பசிபிக் கடல் பகுதியில் சுனாமி அலைகள் எழுந்ததாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது ஜப்பானின் கிழக்கு கடலோர பகுதியான அமோரி பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மீண்டும் நிலநடுக்கம் உருவாக வாய்ப்புள்ளதால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு அந்நாட்டு பிரதமர் திருமதி சனை டகைச்சி கேட்டுக் வாரணாசியில் நடைபெற்று வரும் காசி தமிழ் சங்கமத்தில் பங்கேற்ற வடமாநில பிரதிநிதிகள் இந்நிகழ்ச்சியின் மைய கருத்தான தமிழ் கற்கலாம் என்பதன் ஒரு பகுதியாக வாரணாசியில் உள்ள கல்லூரி மாணவர்களுடன் கலந்துரையாடினர் இவர்களுக்கு தமிழகம் மற்றும் காசிக்கிடையிலான மொழி மற்றும் கலாச்சார ஒற்றுமைகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து வாரணாசி ஹனுமன்கட் பகுதியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வசித்த இல்லம் மற்றும் சங்கர மடத்திற்கு அவர்கள் அழைத்துச் செல்லப்பட உள்ளனா் தாய்லாந்து பாரா சைக்கிளிங் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி ஒன்பது வெண்கலப் பதக்கங்களை வென்றது கொராட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியாவின் லிஷா தாஸ் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றார் விஸ்வா நான்கு வெண்கலப் பதக்கங்களையும் லிஷா இரண்டு வெண்கலப் பதக்கங்களையும் பவன் யோகேஷ் பிரசாந்த் தலா ஒரு வெண்கலப் பதக்கங்களையும் வென்றனர் ஒடிஷா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று கட்டாக்கில் தொடங்கியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பான விவாதம் மக்களவையில் தற்போது நடைபெற்று வருகிறது நாட்டின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மேலும் உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் இண்டியோ நிறுவனத்தின் விமான சேவைகள் தற்போது சீரடைந்து வருவதாக சிவில் விமான துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார் பங்களாதேஷ் நீதிமன்றம் தமக்கு எதிராக அளித்த தீர்ப்பு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளாா் தாய்லாந்து பாரா சைக்கிளிங் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளி ஒன்பது வெண்கல பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்